தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இன்றைய நாளில் சினிமா சார்ந்த பிக் டாபிக்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காந்தாரா தான். இந்த படத்தோட ரெண்டாம் பாகம் இருக்குல்ல, இது சார்ந்த ட்ரெய்லர் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
அப்பா இந்த இடத்துல எதுக்காக மாயமானாரு?
Kantara a legend chapter one. ஏற்கனவே காந்தாரா ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக அது பெரிய பிளாக் பஸ்டர் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, தயாரிப்பு நிறுவனம் எதிர்பார்த்ததை விட வசூலை வாரி குவிச்ச படம் அதுதான். அதுவும் ஒரு ஸ்பிரிச்சுவல் சார்ந்த மூவிக்கு இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்குமான்றது ஒரு பெரிய கேள்வியாக இருந்துச்சுல, அதுக்கு பெரிய பதிலை கொடுத்துச்சு அந்த படம். அந்த படத்தோட சீக்வல் வரும்னு எதிர்பார்த்தா ப்ரீக்வல் வந்திருக்குங்க. அதாவது நாம காந்தாரா படம் பார்த்து முடிச்சிட்டோமா முதல் பாகம், அதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அதை வச்சு ரெண்டாம் பாகத்தை உருவாக்கல. அந்த முதல் பாகத்துக்கு முன்னாடி என்னென்ன நடந்திருக்கலாம் அந்த கதை காலத்தை வச்சு தான் இந்த ரெண்டாம் பாகத்தை உருவாக்கியிருக்காங்க. இதுவே குழப்பமா இருக்கும்னு நினைக்கிறேன். காந்தாரா சாப்டர் உடனே இது பேர் வச்சிருக்காங்கல்ல, அதுவே பல பேர் குழப்பத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். சரி ரைட்டு, இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்குல்ல, உண்மையிலேயே மேக்கிங்க்கு ஒரு மாஸ்டர் கிளாஸ் எடுத்திருக்காங்க இந்த ட்ரெய்லர் மூலமாக. என்ன மேக்கிங்ன்றீங்க, சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையுமே. அதுவும் இந்த ட்ரெய்லரோட மியூசிக் இருக்குல்ல, ஒட்டுமொத்த காட்சிகளை எலிவேட் பண்ணி கொடுக்குதுங்க. இதெல்லாம் தேட்டரில் பார்த்து எத்தனை பேர் சாமி ஆட போகிறாங்கன்னு தெரில, அந்த அளவு தான் மியூசிக்கே இருக்குது. ஓகே, இந்த ட்ரெய்லரில் ஃபர்ஸ்ட் ஃப்ரேமே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பையன் முகத்துலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. காந்தாரா ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தோம்ல, அதில் சிவாவோட பையனா ஒரு குழந்தை பிறகுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் சிவாக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிஸ்டீரியஸான கன்க்ளூஷனாக முடிச்சிருப்பாங்க. போவாப்பில் ஒரு வளையம் சார்ந்து நிற்பாப்பில், அதுக்கப்புறம் மாயமான மாதிரி தான் அந்த படத்தையே முடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த சிவாவோட பையன் இருக்கார்ல, அவரை வச்சு தான் இந்த ரெண்டாம் பாகத்தையே ஓப்பன் பண்ணுறாங்களே. அப்பா இந்த இடத்துல எதுக்காக மாயமானார் அப்படின்னு தான் டயலாக் உரிமை சிவாவோட பையன் பேசுகிற மாதிரி தான் நாம் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இந்த கேள்விக்கான பதில் நம்மளுக்கு இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. எப்படி இந்த பாகுபலி படத்தில் கட்டப்பா எதுக்காக பாகுபலியை குத்துறான்னு ஒரு விஷயத்தை வச்சு பயங்கரமாக ப்ரொமோஷனல் டூலாக பயன்படுத்துனாங்க, அதே போல தான் காந்தாரா படம் இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சதும் செகண்ட் பார்ட்டுக்கு லீடா எதுக்காக அந்த வட்டத்துக்குள்ளே போய் மாயமானார், இந்த கேள்வியை நம்ம மனசில் வச்சுட்டு அப்படியே முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த கேள்வியை தான் இந்த ட்ரெய்லரில் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல ரிவீல் பண்ணுறாங்களே. அது ஒரு பெரிய புராண கதை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதாவது அந்த பையன் கேட்டு ஒரு பெரிய ஒரு சம்திங் யாரோ ஒருத்தர் அவருக்கு கதை சொல்ல ஆரம்பிக்கலாம். கேஜிஎஃப் படம் பார்த்தோம்ல, அதில் எப்படி ஃபுல்லாக நரேட் பண்ணுவாங்க, ஒரு கதையை நரேட் பண்ணுவாங்க. அதை அப்படியே நம்ம ஸ்க்ரீனில் சீன்ஸாக பார்ப்போம். இதே பேட்டர்னில் இந்த படமும் ஒரு கதை சொல்லி சார்ந்த படமாக இருக்கலாம் தான் கருதப்படுதுங்க. ஏன்னா அந்த பையன்கிட்ட ஒருத்தர் கதை சொல்லி ஆரம்பிக்கிற மாதிரி தான் இந்த ஃப்ரேமை ரிவீல் பண்ணுறாங்களே.
வனமக்கள் இருக்காங்களே, இவங்களோட இடத்த நோக்கி அரச படை அப்படியே கிளர்ந்து போயிட்டு இருக்க மாதிரி இந்த காட்சி அமைப்பு. ஒரு கல்லை தேடி போகலாம், இல்லைனா கடவுளாக வாழ்ந்துட்டு இருக்க ஒருத்தன்னு சொல்லக்கூடியவங்களை தேடி போகலாம். அப்படி அதுவும் இல்லையா, விளைச்சல் இருக்குல்ல, இது சார்ந்து தேடி போகிற விஷயமா கூட இருக்கலாம். இந்த மூணுத்தையும் எதுக்காக நான் இங்கே கொண்டு வரேன்றதை கான்டென்ட் போக போக உங்களுக்கே புரியும் மக்களே. ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே சொல்லியிருப்பாங்களே பஞ்சுருளி தெய்வத்தை சார்ந்து, அந்த விஷயம் இந்த படத்தில் வராமல் இருந்தா இருக்குமா? அதுதானே காந்தாராவோட கோரு. கார்னிகா அப்படின்னு ஒரு கல்லோட பேரை சொல்கிறாங்க. இதை ஒருத்தவங்க கையில் எடுக்கிறாங்களே, இந்த கல்லோட பேர் கார்னிகான்னு சொல்கிறாங்க. இந்த கல்லுக்கு மேலே பார்த்தீங்கன்னா திரிசூல குறியீடு இருக்குல்ல, அதையும் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக காந்தாரா ஃபர்ஸ்ட் பார்ட் சார்ந்து நம்ம ஃபுல்லாக டீகோட் பண்ணியிருந்தோம்ல, அதை பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சிவனை பேஸ் பண்ணி, சிவனை ப்ரைஸ் பண்ணி, சிவ அவதாரம் சார்ந்து தான் அந்த படம் முழுக்கவே இருக்கும். அதே நீட்சி தான் இங்கேயும். இந்த கார்னிகான்ற சொல்லுக்கான அர்த்தம் இருக்குல்ல, சமஸ்கிருத சொல் தான் அது. அணு, விதை, தங்கம், இப்படி மூன்று பொருள்கள் இருக்குங்க. இந்த படம் சார்ந்து அவங்க எந்த பொருள் எடுத்திருப்பாங்கன்றத படம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். இந்த ஒரு கிரீடம் அதில் ஒரு சிவனோட வேலைப்பாடுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த சிவபெருமான் மேலே ரத்தம் அப்படியே படிகிற மாதிரி தான் இந்த காட்சி அமைப்பு. ஃப்ரேமிங்லாம் வேற லெவல் பண்ணியிருக்காங்க. அதாவது அதர்மம் எப்போ தலை தூக்குதோ அப்போ அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை காக்க நான் வருவேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லி நாம கேட்டிருப்போம் மகாபாரதம் சார்ந்து. அதை அப்படியே இங்கே சிவபெருமான் சார்ந்து கேட்ட அப்படிங்க இருக்கும். அப்படிதான் இந்த ஃப்ரேமை பார்க்க முடியுது. அதாவது மனுஷங்கள்லாம் இன்னொரு மனுஷனை ஃபுல்லாக கொன்று குவிக்கிறது, பேராசையாலையும் நிறைய வன்மத்தாலையும் ஒரு இனத்தை அழிக்கிறது, ஒரு இடத்தையே இல்லாமல் பண்றது, இது போல அதர்மம் தலை தூக்குதுல, அப்பெல்லாம் அந்த கருங்கல்ல ஈஸ்வரன் அனுப்புறாருன்ற மாதிரி தான் மேலே டயலாக் ஓவர்லாப் ஆகுதுங்க. அந்த கல்லை இப்போ கடவுள் அனுப்புற கல்லை அவங்க பார்க்குறாங்க, கல்லை கடவுள் அனுப்புற கல்லா பார்க்குறாங்க. அதை குறிக்கிறது தான் இந்த கார்னிகான்னு சொன்ன பாருங்க அந்த கல். ஸோ இங்கே கனெக்ட் ஆயிடுச்சா? ஓகே. அந்த கல் எப்படி வருது இவங்களை நோக்கி? இந்த ஒரு பெரிய கேள்வி எழுதுல ட்ரெய்லர் பார்க்கும்போது அதுக்கு ஒரு காட்சி நம்மளுக்கு பதில் சொல்லுது. பட் இதில் பெருசாக கிளாரிட்டி இல்லை. பட் நம்மளோட அசம்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எரிக்கல் இருக்குல்ல, இது வந்து பூமியில விழுந்து அந்த எரிக்கல்லையே அவங்க கார்னிக்கா கல்லாக கொள்ளலாம். அந்த கார்னிக்கா கல் எல்லாமே சேர்ற இடம் காந்தாராவாக இருக்குங்க. ஆக்சுவலாக காந்தாரான்ற பேருக்கான அர்த்தம் இருக்குல்ல, அதை ஃபர்ஸ்ட் பார்ட் சார்ந்து நம்ம ஒரு மாதிரி புரிஞ்சிருப்போம். ஆனால் இந்த ரெண்டாம் பாகத்தை பொறுத்த வரைக்கும் காந்தாரா அப்படின்றது ஒரு வனப்பகுதி இனக்குழு மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்க பகுதியை குறிக்கிறது தான் இந்த காந்தாரா அப்படின்றது. ஒரு சின்ன ஊர் மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த எரிக்கல் தான் கடவுள் அனுப்புன கல்லா, இந்த கார்னிக்கா கல்லா அந்த மக்களால் பார்க்கப்படுது. ஏன்னா வன மக்கள் சார்ந்தும் வன தேவதைகள் சார்ந்தும் ஈஸ்வரன் சார்ந்தும் பிரிக்க முடியாதுல்ல, அதை இங்கே பார்க்க முடியாதுங்க. ப்ரோ, இது எரிக்கல்லா இல்லாம ஒருவேளை ஒரு ஆயுதமா இருந்துச்சுன்னா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆக்சுவலா இவங்களோட இந்த படம் சார்ந்து கதைக்களம் இதுதான் எக்ஸாக்டா எதுவும் மேட்ச் பண்ண முடியல. ஏன்னா கதைக்களத்துக்கான அந்த காலம் சொன்னாதான் நாம ஓகே அந்த காலகட்டத்துல இது போல எரிகுண்டுகள் இருந்துச்சு, பாகுபலி படத்துல பார்த்துருப்பீங்களே, அது போல எரிகுண்டுகள் இருந்துச்சுன்னு முடிவுக்கு வர முடியும். ஸோ இது வெப்பனைஸா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான் நினைக்கிறேன். எரிக்கல்னு இப்போதைக்கு நம்ம மைண்டில் வச்சுப்போம்.
அடுத்து இந்த ஒரு ஃப்ரேமுங்க. இந்த ஒரு ஃப்ரேமை பார்க்குறப்ப எத்தனை பேருக்கு மணிகண்ட அவதாரம், ஐயப்ப அவதாரம் நினைவுக்கு வந்தாருன்னு தெரியல. எனக்கு அப்படியே மைண்டில் வந்து அந்த அவதாரம் தான். ஒரு காட்டில் ஒரு குழந்தை கேட்பாரற்று கிடக்குது, அது அப்படியே ஒரு புலி சூழ்ந்து போகிற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு. சூப்பராக சிஜி ஒர்க்கும் இங்கே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தையை எடுத்துகிட்டு போயிட்டு வளர்க்குற அந்த இனக்குழு மக்கள் இருக்காங்களே, அவங்க அந்த குழந்தைக்கு ஒரு பேரும் இடுறாங்க. ஆக்சுவலாக அந்த பேர் நமக்கு பரிச்சயமான பேர் மாதிரி தெரியல. மேபி இந்த படம் வந்த பிற்பாடு அந்த பேருக்கான காரணம்னு கண்டிப்பாக ஒன்று பார்ப்போம் கிளியராக தெரிஞ்சதுக்கப்புறம். இப்போதைக்கு பேமே அப்படின்ற மாதிரி தான் ப்ரொனன்சியேஷன் காதில் கேட்குது, அவ்வளோதாங்க. எனக்கு இது கேட்டுச்சு, உங்களுக்கு எப்படி கேட்டிருக்கோம் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. ஸோ கேட்பாரற்ற ஒரு குழந்தை கிடைக்குதுன்னா இந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் யாராக இருப்பா? நம்ம நிறைய படங்களை பார்த்துருப்போம், ஹாலிவுட் படங்கள்லேயே இது போல குழந்தை கிடைக்கும். அப்புறம் பார்த்தா அரச குடும்பத்தோட வாரிசாக கூட இருக்கும். அதை அப்படியே எடுத்து வளர்க்குற ஒரு இனக்குழு மக்கள் அந்த பக்கம் இருப்பாங்க. அந்த டெம்ப்ளேட்டை ஒருவேளை இந்த படத்துலையும் இவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுத்திருக்காங்களோ என்னவோ போல. வன மக்களை பாதுகாக்கிறவரா இந்த ஒரு கேரக்டர் ரிவியல் பண்ணுறாங்க. இங்கே தான் ரிஷபை ஃபுல்லாக ரிவியல் பண்ணுறாங்களே. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதை விட ஆக்ரோஷமாக இருக்காப்புல இந்த செகண்ட் பார்ட் ட்ரெய்லரில். வனமக்களோட பாதுகாவலனா இந்த குழந்தை இருக்கு பாருங்க, அந்த குழந்தைய நீங்கள் தான் சார்ன்ற மாதிரி அந்த குழந்தை வளர்ந்து தான் இந்த ஒரு கேரக்டர் பார்க்க முடியுது. அடுத்து இந்த ஒரு ஸ்டன் சீனு எத்தனை பேருக்கு நான் தான் லியோ அந்த சீக்வன்ஸ் ஞாபகம் வந்துச்சு? லியோ படத்தில் ஒரு ஸ்டண்ட் காட்சி வரும் பார்த்தீங்களா, அப்படியே ரோபோ பிடிச்சிட்டு எல்லாரையும் பறந்து பறந்து அடிக்கிற மாதிரி எக்ஸாக்டாக அந்த ஃப்ரேம் அப்படியே மேட்ச் பண்ணாங்க. காஸ்டியூம் மட்டும் தான் வேற, மற்றபடி கூட்டம் கூட சேம்னு சொல்லலாம். இவங்க எல்லாரையும் அடிச்சு காலி பண்ணுற மாதிரி தான் ரோப்பை வச்சுக்கிட்டு நம்ம ரிஷப் இங்கே பார்க்க முடியுது. அண்டு இவரோட பலம் இதை நம்ம பெருசாக ஆகா ஓகன்னு வார்த்தைகளில் அவங்க விவரிக்காம ஒரு சீனில் விவரிச்சிருக்காங்க. ஜெயிலில் அடைச்சிருக்காங்க அந்த காலகட்ட சிறை, அதை உடச்சிக்கிட்டு அந்த ஜெயிலில் இருக்க தடுப்பு காவல் இருக்கும்ல, அதை கையிலே அசால்ட்டாக எடுத்து வர மாதிரி இந்த காட்சி. இதை பார்த்து அங்கிறதுல மிரண்டு போகிற மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த ஹீரோ, ஏன்னா நம்ம சிவான்ற கேரக்டர் காந்தாரா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தோம் சாதாரண மனுஷனா, அவருக்கு உண்டான பலமே கடவுள் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் பலம் பெருகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த கேரக்டரை பொறுத்த எல்லாருக்கும் மூதாதையர் மாதிரி காட்டுறாங்களா, ஸோ இவருக்கான பலம் எல்லாரோட அதிகன்றதான் இங்கே தெளிவாக ஒரு ஃப்ரேம்ல ரிவீல் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த ஃப்ரேமுங்க கான்ட்ராஸ்டான ஃப்ரேம்ஸ்ன்னு சொல்லலாம். என்னன்னா இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல், அப்படி ஒரு லைஃப் ஸ்டைல். ஆக்சுவலாக இந்த ஃப்ரேமுக்கு உடனே இமீடியட் ஃப்ரேம் அந்த ஃப்ரேம் வரும் ட்ரெய்லரில். அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க ரொம்ப சந்தோஷமா அவங்க செல்வ பெருக்கோடு சந்தோஷமா இப்படி வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி இந்த ஃப்ரேமு, சந்தோஷமா வாழ்ந்து மக்களோட மக்களை கலையை வளர்த்துக்கிட்டு இப்படி இருக்க மாதிரி இந்த ஃப்ரேமு. அப்படி அங்க பாருங்க, காட்டுக்குள்ள மக்கள், இந்த வன மக்கள் அவங்க எப்படி செலிப்ரேட் பண்றாங்க அந்த ஃப்ரேமை காமிச்சிருப்பாங்க. ஸோ ரெண்டு வெவ்வேறு வாழ்க்கை இயல்புகள் இருக்குல்ல, அது அப்படியே அந்த படம் பேசுற மாதிரி தான் இருக்கு. இன்னும் சிம்பிளா சொன்னா, நான் தான் எல்லாமே அப்படின்னு மேல இருக்கிற அரச குடும்பம் ஒண்ணுமே இல்லாம வனத்தோடு வாழ்ந்துட்டு இருக்க மக்களை சீண்ட வராங்கன்னா அப்ப அந்த வன மக்கள் எப்படி கொதிச்சு எழுவாங்க. இதை சார்ந்த கதைக்களங்கள் நிறைய பார்த்துருக்கோம்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் பார்க்க போறோம்னு நினைக்கிறேன். நான் இந்த ட்ரெய்லர் சார்ந்து பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணது காரணம், நாம் இதுக்கு முன்னாடி டீகோட் பண்ணும்போது ஏதாவது ஒரு அரச வம்சம் சார்ந்த குறியீடுகள் இருக்கலாம்னு அசியூம் பண்ணோம். பட் குறியீடுகள் எதுவுமே பயன்படுத்தல. ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே இது போல படங்கள் சார்ந்து குறியீடுகளை வச்சு என்னென்ன பிரச்சனை ஆச்சுன்னு உங்களுக்கே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதை மனசில் வச்சு என்னவோ பார்த்தீங்களா, அந்த கேடயங்கள், அப்புறம் அவங்க அணிஞ்சிருக்க உடைகள் எதுலேயுமே இந்த பேரரசை சேர்ந்தவதான்ற மாதிரி எந்த ஒரு குறியீடும் அவங்க வைக்காம இருந்திருக்காங்க. ஸோ இது படத்தை கண்டிப்பாக மைலேஜை கொடுக்கலாம். முழுக்க முழுக்க கற்பனைன்ற விஷயத்தையும் தெளிவாக கையில் கொடுக்கலாம். அப்புறம் ருக்மிணி அவர்கள் இப்போதைக்கு ரீசெண்ட் டைம், அதுவும் மதராசி படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து ருக்மிணி அவர்களுக்கு ஃபேன் பேஸ் நல்லா பீக்குக்கு போயிட்டு இருக்கு. இந்த படம் உங்களுக்கு இன்னும் ஃபேன் பேஸ் அதிகப்படுத்தலாம் போல இருக்கு. இவங்களுக்கும் அந்த வன மக்களோட இனத்தலைவனாக இருக்காப்புல இந்த ஹீரோ, ரெண்டு பேருக்குள்ள காதல் மலர்ற மாதிரியும் காமிக்கிறாங்க. ஒரு டயலாக் ஒன்று வருது, இந்த அரச குல சிம்மாசனம் இருக்குல்ல, அதை சார்ந்த ஹீரோ ஆசைப்பட்டுட்டு இருக்க மாதிரி ஒரு டயலாக் வருது. இப்படி ஒருத்தர் ஆசைப்படுறாரு வனவாசிகள் மத்தியில் அப்படின்னா இந்த விஷயம் அரச கும்பலுக்கு தெரிய வருதுன்னா அதில் சில பேர் சும்மாவா இருப்பாங்க. அவங்க இந்த மக்களை காலி பண்ண கிளம்பி வந்த அப்படிங்க இருக்கும். அதான் இந்த ஃப்ரேமில் பார்த்துட்டு இருக்கீங்க. காந்தாராவையே அழிச்சிடலாம் அப்படின்னு முடிவு கட்டி அரச குடும்பத்தை சேர்ந்த இந்த முக்கியமான கேரக்டர் வரா மாதிரி தான் இந்த ஃப்ரேமை காமிச்சிருக்காங்க. அதாவது அவதார் படத்தை லைட்டாக இங்கே டச் பண்ணியிருக்க மாதிரி இருக்குல்ல, மனுஷங்க போயிட்டு அங்கே இருக்க மக்கள் சார்ந்து போர் தொடுத்து என்னென்ன பண்ணாங்க அப்படின்ட்டு. இது சரியான ஃப்ரேமுங்க. கல்கி படம் வந்துச்சுல, அதில் கிருஷ்ணரோட ஃபேஸை ரிவீலே பண்ணியிருக்க மாட்டாங்க கடைசி வரைக்கும். ஆனால் அந்த ஒரு இம்பாக்டை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஃபுல்லாக. அதில் மேக்ஸிமம் சில்லவுட்லேயே ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. இதுவும் அதே மாதிரி ஷாட்டு தான். இல்லை இன்னொரு உங்களுக்கு கோரிலேட் என்ன ஆகுதுன்னா, மகாபாரத கிருஷ்ண அவதாரம் இருக்குல்ல, அதர்மம் தலை தூக்கும் போது தர்மத்தை காக்கிறதுக்கு நான் வருவேன் அப்படின்ட்டு, அதே மாதிரி தான் இந்த ஒரு விஷயம். கிட்டத்தட்ட சிவனோட படத்தில் கிருஷ்ணர் கேமியோ பண்ணியிருக்க மாதிரி வச்சுக்கோங்களேன், அப்படிதான் அந்த ஃப்ரேம் எடுத்துக்க முடியும். கிருஷ்ண பரமாத்மா மாதிரி ஒரு தோற்றம், இங்கே ஒரு வெப்பன் இல்லைன்னா குச்சி மாதிரி இருக்கு. பட் அதை நம்ம புல்லாங்குழலா கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்களோட இந்த ஃப்ரேமை பாருங்க. இந்த கல்கி அவதாரம் சார்ந்து சில குறியீடுகள் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த குறியீடுகள் மேட்ச் ஆகும். மகாபாரதம் சார்ந்து கிருஷ்ணனோட கடைசி வருகை இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஃப்ரேமும் இதோட எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். ஸோ மிகப்பெரிய போர் இருக்கு பார்த்தீங்களா, அதை குறிக்கிற மாதிரி தான் இந்த ஒரு காட்சியை பார்க்க முடியுது. போர்னா என்ன, அந்த அரச குடும்பத்தில் இருக்காங்களா அவங்களுக்கும் இந்த வன மக்களுக்கும் எடுத்துதான். இந்த ஒரு ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷப் கீழே காதை ஃபுல்லாக வச்சு கேட்பாப்புல. நாம பொதுவாக கேட்கறதா இருந்தால் மேலே பார்த்து கேட்கறதோ இல்லைன்னா ஒரு கதவுக்கு இந்த பக்கம் காதை வச்சு கேட்கறதோ தான் பழக்கம். ஆனால் இவர் பார்த்தீங்களா தரையில் காதை வச்சு கேட்பாப்புல. மேபி என்னவா இருக்கலாம், இவங்களுக்கு ஒரு கதை சொல்லி வளர்க்கப்பட்டிருக்கலாம். அதான் வனமக்கள் சார்ந்து நிறைய கதைகள் சொல்லுவாங்களா அவங்களோட முன்னோர்கள்லாம், அது அப்படியே வழி வழியாக வந்துட்டு இருக்கும்ல லெகசியா. அது மாதிரி இவங்க இனக்குழுக்கு ஒரு கதையை சொல்லியிருக்கலாம். நம்மளெல்லாம் பாதுகாக்கிற அந்த ஈஸ்வர பெருமான் இங்கே தான் பூமிக்கு கீழே இருக்காருன்னு சொல்லி வளர்க்கப்பட்டிருக்கலாம். அதே ஒரு புரிஞ்சுக்கிட்டு ஒரு கட்டத்தில் ஓ உண்மையிலே இருக்காரோன்னு காதை கீழே வச்சு கேட்டிருக்கலாம். எதுக்காக இதை இந்த இடத்துல சொல்கிறேனாக்கா, போப்போ உங்களுக்கே தெரியும், ஒரு ஃப்ரேமில் ரிவியல் பண்ணுவாங்க, வேற லெவலில் இருக்கும் அதெல்லாம். ஆக்சுவலாக இந்த ஒரு குழிங்க, இதைத்தான் இந்த ட்ரெய்லரில் ரொம்பவே ஹைலைட் பண்ணி காட்டுறாங்க. காதை வச்சு கேட்டாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, ஆக்சுவலாக இந்த குழிக்கு கீழே நடக்கிற விஷயங்கள் கூட அவர் காதை வச்சு கேட்டிருக்கலாம். மக்களை பாதுகாக்கிறதுக்காக அவர் இந்த குழியை தாண்டுற ஒரு காட்சியை தான் இங்கே பார்க்குறீங்க. சரியான ஃப்ரேம் ஒர்க்.
நிலா கரெக்டாக அந்த இடத்துல, அதாவது சந்திரன் அப்புறம் நட்சத்திரம், இந்த பிறை நிலவனத்துக்குங்களேன், இது போல குறியீடு நீங்கள் அங்கங்கே இந்த ட்ரெய்லரில் பார்க்க முடியும். அது சார்ந்து இங்கே நல்லா மேட்ச் ஆகுது இது. ஸோ இந்த ஒரு குழியை தாண்ட மாதிரி இந்த காட்சி இருக்குல்ல, ஆக்சுவலாக அந்த கற்கள்லாம் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, கர்ணிகா கற்கள்னு சொன்ன பாருங்க, அந்த கற்கள் எல்லாமே குறிக்கிறது பஞ்சுருளியை, இளம் பன்றின்னு நம்ம முந்தைய வீடியோ ரெடிகோட் பண்ணிருந்தோம் பார்த்தீங்கன்னா, அதே பஞ்சுருளியை தான். சிவன் அனுப்பின அந்த கற்கள் ஒன்னொன்னு குறிக்கிறது அந்த பஞ்சுருளியை தான். ஆனால் இவர் இது வரைக்கும் பஞ்சுருளியா டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகலை. அவங்கள போய் சண்டை போட்டு வீழ்த்த முடியாத கட்டத்தில் இதுக்கப்புறம் தெய்வ சக்தி கிடைச்சா எப்படி இருக்கும்? காந்தாரா ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்த்தல அதே மாதிரி தான் இங்கே கனெக்ட் பண்ண முடியுது. என்ன ஃப்ரேமுங்க, வேற லெவலில் செதுக்கி இருக்காங்க. இந்த பூதகோலா கட்டி ஆடுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா, இந்த பஞ்சுருளி கடவுள் சார்ந்து அந்த ஒரு ஆட்டத்தை அப்படியே நெருப்புல கொண்டு வந்திருக்காங்க. எந்த அளவுக்கு விஸ்வரூப தரிசனமா இருக்குல்ல அது லிட்ரலா. அங்கிருந்த சோல்ஜர்ஸ்லாம் மிரண்டு போய் பாக்குறாங்க, என்னடா இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஃப்ரேமுக்கெல்லாம் தேட்டர்ல எந்த அளவுக்கு அப்ளாஸ் பறக்க போதே தெரியலங்க. காந்தாரா ஃபர்ஸ்ட் பார்ட்ல அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் வேற லெவலில் கூஸ் பம்பை கொடுக்கும். இந்த படம் அதை விட அதிகமாக கொடுக்குற மாதிரி தான் இவங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த படம் அப்படின்றது முதல் பஞ்சுருளி கடவுள், அந்த பஞ்சுருளி எப்படி தோன்றுனாங்க, இந்த விஷயங்கள்லாம் சொல்லுவாங்கன்னு தான் பல பேர் அசியூம் பண்ணும். பட் அதிலே நினைக்கிறேன், because இந்த ட்ரெய்லரில் இது போல இந்த சாமி ஆடுற விஷயங்கள் வரும் பார்த்தீங்களா, அது வருது. ஆக்சுவலாக அந்த சாமி தான் சொல்லி நம்ம படத்தை பார்க்க போனால் அந்த சாமியோட தோற்றம்லாம் வேற. அதுக்கப்புறம் பல தலைமுறைகள் தாண்டி தான் இந்த கதைக்களம் நடக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இங்கே மட்டும் கிடையாதுங்க, இதே போல பஞ்சுருளி சார்ந்து வழிபடுற விஷயம் செலிப்ரேட் பண்ற மாதிரி இன்னொரு ஃப்ரேமும் வருது. ஸோ முதல் பஞ்சுருளியை பத்தி இந்த படம் பேசலை, அதுக்கு அடுத்தடுத்த தலைமுறை சார்ந்து தான் நாம பார்க்க போறோம். அந்த குழிக்குள்ள ஒரு தெய்வ சக்தி இருக்கலான்ற மாதிரி நம்பிட்டு இருந்தாங்களே, அந்த தெய்வ சக்தியாக காட்டப்படுறது இந்த கேரக்டர் தான். இங்கேருந்து பாருங்களேன், என்ன ஃப்ரேமு, சிவபெருமான் அப்படியே தத்ரூபமாக கொண்டு வர மாதிரி இந்த ஃப்ரேமு. அப்படியே பக்கத்தில் பாருங்க, ஒட்டு மொத்தமாக அந்த தோற்றத்தை, இந்த இளம் பன்றின்னு சொன்னல பஞ்சுருளி, அந்த ஒரு தோற்றத்தை மனசுல வச்சே பார்த்தீங்கன்னா இது எக்ஸாக்டாக அப்படியே மேட்ச் ஆகும். கையில திருசூலம் ஈஸ்வரனை குறிக்கிற மாதிரி. இதெல்லாம் வேற லெவல் ஒர்க் மக்களே. தேட்டரில் இதுக்கெல்லாம் அப்ளாஸ் தெரிக்க போதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக காந்தாரோட முதல் பாட்டு இருக்குல்ல, அந்த படம் நம்ம பார்த்தது. அந்த படத்துல கிளைமேக்ஸ்ல சிவாவோட உடம்புக்குள்ள அந்த சிவபெருமானோட அவதாரம் பஞ்சுருளி புகுந்துரா மாதிரி தான் காட்டுவாங்க. ஆனா இங்க பஞ்சுருளியே படைச்ச சிவபெருமான், அந்த சிவபெருமான் சார்ந்த ஒரு அவதாரமா ஹீரோ தோன்றுனா எப்படி இருக்கும், அப்படி கோரிலேட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் வச்சு கேட்குறப்ப அந்த இனக்குழு மக்கள், அவங்களுக்காக போராட்ட ஒரு தலைவர், அப்புறம் இவங்களை எதிர்க்கிற ஒரு கூட்டம், அவங்களெல்லாம் இருந்து எப்படி தன்னுடைய இனத்தை அந்த இனக்குழு தலைவர் காப்பாத்தினாப்ல, இதெல்லாம் கேட்குறப்ப தங்கலான் டச் லைட்டாக வருதுல்ல, எனக்கு லைட்டாக வந்துச்சு. பட் பார்ப்போம் இது எந்த அளவுக்கு மேக்கிங்ல வேரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்மள எதிர்பார்க்க வேண்டியது வேற என்னங்க, வர அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி காந்தாரா படம் மிகப்பெரிய ஆவல்களுக்கு மத்தியில ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்துல என்னென்ன விஷயங்கள் நம்மளை சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி வச்சிருக்காங்கன்னு எதிர்பார்ப்போம். நீங்க இந்த படத்துல என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்குறீங்க? உங்களோட பதில்கள் இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayamStudios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.